வணக்கம். இன்னைக்கு வந்து பூங்கார் அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசியின் மருத்துவ நன்மைகள் தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான அரிசி அப்படின்னே சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பெண்களுக்கான பல நோய்களை வந்து குணப்படுத்துறதும் பெண்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாகவும் இருக்கிறதுனால தான். ஏன் அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து இந்த அரிசி வந்து சரி பண்ணுது. ஸோ அதனால பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து பெண்கள் தொடர்ந்து இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு வரும்போது கர்ப்ப காலத்துல அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம சுகப்பிரசவமும் ஆகும். அடுத்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை வந்து அள்ளி கொடுக்குது, உடல் ஆற்றலையும் வந்து அதிகரிக்குது. பொதுவா இந்த அல்சர் வராம தடுக்கிறதுக்கும் நம்மளுடைய நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் என்ன முக்கியம் அப்படின்னா விட்டமின் பி ஒன் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து வந்து அவசியம். அது வந்து இந்த பூங்கார் அரிசியில நிறைஞ்சு இருக்கு. இன்னொன்று இதுல நிறைய அயன் இருக்கிறதுனால ஹெச்பி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால பெண்கள் வந்து இந்த அரிசியை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு.